ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரீவியஸாக டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி டே வைஸ் வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். நடுவில் பிரேக் ஆனதுக்கு ரீசன் எனக்கு ஒரு மைல்டு சர்ஜரி பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு ஃபைவ் டேஸ் என்னால் மொபைல் எடுக்க முடியல அண்டு பேச முடியல. இப்போ தான் வந்து கொஞ்சம் நார்மல் கண்டிஷனுக்கு வந்திருக்கேன். ஸோ அதனால தான் ஒரு ஒன் வீக் வந்து வீடியோ ஸ்டாப் ஆச்சு. ஸோ இதுக்கப்புறம் ரெகுலராக வரும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் term two தான் நம்ம பார்த்துட்ருந்தோம். அதில் டேர்ம் டூவில் யூனிட் த்ரீயில் இருக்க இலக்கணமான சுட்டு எழுத்துக்களும் வினா எழுத்துக்களும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா அவன், இவன், அங்கு, இங்கு, அந்த, இந்த இந்த வார்த்தைகளெல்லாம் கவனிங்க. இது வந்து யாரோ ஒருத்தவங்களை சுட்டி காட்டுற மாதிரி இருக்குது, மென்ஷன் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த சொற்களுக்குள்ள என்ன இருக்குது, காமனாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ இந்த ரெண்டு எழுத்து தான் வச்சு தான் நம்ம வந்து சுட்டி காமிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். அப்போது இதுதான் சுட்டி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்டி வரும் எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? அ, இ, உ இந்த மூணு எழுத்துக்கள் தான் வந்து சுட்டு எழுத்துக்கள். உ அப்படின்றது இப்போ பயன்பாட்டில் இல்லை. இந்த சுட்டு எழுத்துக்களுக்குள்ள நிறைய சப்டாபிக் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு சப்டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகசுட்டு. அகம் அப்படின்னாலே உள்ள அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அர்த்தம் வந்து தெரியும். அதாவது இந்த இடத்துல தான் நம்ம டெஃபினேஷனை கவனிக்கணும். இங்கே கொடுத்துருக்கிறத பார்க்கலாம். இவன், அவன், இது, அது இந்த சொற்கள் எல்லாம் அந்த சுட்டெழுத்துக்கள்னு சொல்லப்படுற அ, இ இந்த எழுத்துக்களை எடுத்துட்டா பொருள் தராது. அப்போ உள்ளே இருந்து நமக்கு பொருள் தரது தான் இது. அதுவே புறச்சுட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள்ஸ் பாருங்கள். அவ்வானம், இம்மலை, இந்நூல் இந்த சொற்கள் எல்லாம் அந்த ஆ, இ அப்படின்ற சுட்டெழுத்துக்களை நீக்குனாலும் பிற எழுத்துக்களில் நமக்கு பொருள் தரும். இப்போ அவ்வானம் அப்படின்றதுல ஆங்கிற சுட்டெழுத்தை எடுத்துட்டா வானம் அப்படின்ற ஒரு பொருள் தருது நமக்கு. சரிங்களா? இம்மலை அப்படின்றதுல அந்த ஈங்கிற சுட்டெழுத்தை எடுத்துட்டா மலை அப்படின்ற ஒரு பொருளை தருது. அதனால தான் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இது வெளியே இருந்தும் நமக்கு பொருள் தருது தான், வெளியே இருக்கிற வார்த்தைகளும் நமக்கு பொருள் தருது. அதனால் இது புறசுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்த ரெண்டு சப்டாபிக்கும் நம்ம கம்பேர் பண்ணி படிக்கலாம். இப்போ மேலே எப்படி படித்தோமோ அதே மாதிரி அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு அப்படின்னா அண்மைனாலே கிட்ட இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சேய்மைனா தூரமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த டெஃபினேஷன்லேருந்தே நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, அண்மை சுட்டுன்னும் போது பக்கத்தில் இருக்க ஒரு பொருளை மென்ஷன் பண்ணி காமிக்கிறது அண்மை சுட்டு. அதுவே சேய்மை சுட்டுன்னும் போது தூரத்தில் இருக்க ஒரு பொருளை மென்ஷன் பண்ணி காட்டுறது தான் சேய்மை சுட்டு. இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம்.
அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்னன்னா இ. அப்போ இங்கே, இது, இப்போன்னு சொல்லிட்டு கிட்ட இருக்கிறத சொல்லுவோம். அதுவே சேய்மை சுட்டுக்கான எழுத்து என்னென்னா அ, அங்கே, அது, அந்த பக்கம், அந்த வழி அப்படி சொல்லுவோம். அந்த பக்கம் நம்ம தூரத்தில் இருக்க ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணுறதுனால அது அ. இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ஊ அப்படின்ற சுட்டு எழுத்து வந்து இப்போ பயன்பாட்டில் இல்லைன்றதை நம்ம படித்தோம். அப்போ அந்த suttu ezhuthu எதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா தூரத்தில் இருக்கிறதும் இல்லாமல் கிட்ட இருக்கிறதுக்கும் இல்லாமல் நடுவில் இருக்க ஒரு பொருளை குறிக்கிறதுக்கு ஊ அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. இதோடைய சொற்கள் எப்படி இருக்கும்னா, இப்போ நம்ம அது இது சொல்கிறோம்ல, அதுக்கு பதிலாக உது, அவன் அப்படின்றதுக்கு பதிலாக உவன் அப்படி சொல்லுவாங்களாம். ஸோ இந்த எழுத்து தான் இப்போ பயன்பாட்டில் இல்லாமல் இருக்குது. அடுத்த சப்டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுட்டு திரிபு. திரிபு அப்படின்னாலே ஒரு சொல் வேற ஒரு சொல்லாக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வேற ஒரு விதமாக மாறுது. எப்படின்னா இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். இப்போ அம்மரம், இம்மரம், இந்த இந்த இது எல்லாமே வந்து புற சுட்டு அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த சொற்களை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா அந்த மரம், இந்த மரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்கிறோம். ஆ இ அப்படின்ற சுட்டு எழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து, அதாவது ஆ இ அப்படின்றது அந்த இந்த அப்படின்னு சொல்லிட்டு திரியிறதான், அதுதான் வந்து சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த யூனிட்லேயே நமக்கு அடுத்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் அப்படின்றது நமக்கு காமனாக தெரியும், ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். ஆனால் அதுக்குள்ளே நிறைய சப்டாபிக் இருக்குது. அதாவது நம்ம டெஃபினிஷன் மூலமாக பார்க்கலாம். வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த வினா எழுத்துக்கள் சொல்லின் முதல்லையும் இருக்கும், சொல்லுடைய கடைசிலையும் இருக்குமா. அந்த எழுத்துக்கள் என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ, மொத்தம் அஞ்சு. அப்போ வினா எழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னு சொல்லி கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. நமக்கு அஞ்சு அப்படின்றது தெரியணும். இதில் என்னென்னா சொல்லின் முதலில் வருபவை எந்தெந்த வினா எழுத்துக்கள்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். ஏ, யா அப்படின்றது சொல்லின் முதல்ல வரும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எங்கே, யாருக்கு, யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். சொல்லின் இறுதியில் வருபவை, அதாவது கடைசியில் வரும் அந்த வினா எழுத்துக்கள் என்ன என்னன்னு கொஸ்டின் கேட்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ, ஓ, அந்த ரெண்டுமே. எப்படி ஆ ஓன்றது பேசுவோமா, தெரியுமா, சமைப்பியா, சாப்பிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம்ல. இதெல்லாம் முதலிலும் இறுதியிலும் ரெண்டு இடத்துலையும் வர வினா எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ. அப்போ கொஸ்டின்ஸ் இப்படி கேட்பாங்க, ரெண்டு இடத்துலையும் முதல்லையும் வரும் கடைசிலையும் வர வினா எழுத்துக்கள் எதுன்னா அது ஏ அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஏன் அப்படின்றது ஃபர்ஸ்ட் லெட்டர்லையும் நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம்ல, இது செஞ்சது யார், நீ தானே அப்படின்னு சொல்லி கேட்போம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி வரது தான் வந்து ஏ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து இந்த வினா எழுத்துக்களுக்கான சப்டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேம் நம்ம அதில் படித்தோமே அதே தான் அகவினா. இதுலேயும் வந்து அகவினா அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் சொல்கிறாங்கன்னா எது, யார், ஏன், இந்த சொற்கள் எல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் நான் அந்த வினா எழுத்துக்களை நீக்கிட்டால் இது பொருள் தராது, அதனால் இது அகவினா.
அடுத்த டாபிக் வந்து புறவினா. இப்போ பாருங்கள் எக்ஸாம்பிள், அவனா, வருவானோ, இந்த சொற்கள் எல்லாம் ஆ ஓ அப்படின்றத நீக்கிட்டாலும் நமக்கு பொருள் தரும். இந்த மாதிரி பொருள் தரது தான் புறவினா. புறத்தே வந்து பொருள் தரது புறவினா. கீழே இருக்க எக்ஸசைஸ் எல்லாமே நம்ம போஸ்ட்டில் ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். நீங்கள் நம்ம சேனலில் போடுற போஸ்ட்டும் ரெகுலராக பாருங்கள், ஷார்ட்ஸும் ரெகுலராக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.